Nerupputhamizhan. நம்ம ஊரில் எல்கேஜி படிக்கிற பசங்கள்லேருந்து பன்னெண்டாவது படிக்கிற பசங்க வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவங்கள தொடக்கூடாது, அவங்கள சத்தம் போடக்கூடாது, அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இன்றைக்கி வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இது எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் அரசு பள்ளியிலேருந்து தனியார் பள்ளி வரைக்கும் பின்பற்றி வர்றாங்க. அப்படி இருக்கும்போது காவல் நிலையங்களில் மட்டும் எதற்கு எடுத்த உடனே எந்த ஒரு போலீஸுமே யாருக்கும் மரியாதையே கொடுக்கறதில்ல. பெரிய ஆளு சின்ன ஆளு யாராக இருந்தாலும் சரி, அவனே இவனே அந்த மவனே இந்த மவனே அப்படி இப்படி அசிங்க அசிங்கமாக திட்டுறது. எடுத்த உடனே ஒரு போலீஸு ஒரு பொது இடங்களில் ஒருத்தன் மேலே கையை வைக்கிறது, அவனை அடிக்கிறது, மிதிக்கிறது, அவன் மீது வழக்கு போடணும்னா அவனுக்கு அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த வழக்கை போடுறது. அதற்கப்புறம் க விசாரணை அப்படிங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு மாட்டை கூட அப்படி அடிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு கேவலமாக அடிக்கிறது. அப்போ ஏங்க ஊரில் ஒரு சட்டம் இருக்கா இல்லையா? ஊரில் நீதிமன்றங்கள் இருக்கா இல்லையா? அப்போ போலீஸ்காரவங்களுக்கு மட்டும் அது என்னங்க அடிக்கக்கூடிய சட்டத்தை யாருங்க கொடுத்தது? போலீஸ் வந்து அடித்து ஒருத்தனை துன்புறுத்தலான்னு ஒரு சட்டம் இருக்கா? போலீஸ் அடித்து ஒருத்தனை கொல்லலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கா? அப்புறம் எதுக்குங்க நீதிமன்றம் தராசுல வந்து கட்டி வச்சிருக்கிறீங்களே, எது கட்டி வச்சிருக்கிறீங்க? என்ன மயிருக்கு கட்டி வச்சிருக்கிறீங்க? அதை கட்டி வச்சுட்டு நீ எல்லாம் அடிச்சு போலீஸ்காரன் பூரா அடிச்சு ஒருத்தனை சாவடிக்கிறதுக்கா? வெளிநாடுகளில் போலீஸ்காரன் யாரையும் தொடக்கூடாது, சட்டம் இருக்கு. ஒருத்தன் வந்து போலீஸ்காரன் மீது ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் வழக்குகள் பதிவு செய்யப்படுது கனடா, அமெரிக்காவிலாம். போலீஸ்காரன் தொடறதில்லை, போலீஸ்காரன் தொடக்கூடாது. போலீஸ்காரன் கூட்டி கொண்டு போய் அவன் மேலே அவன் மேலே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம், அவன் மேலே அவனை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போய் ஒப்படைக்கலாம். இதுதான் போலீஸ்காரன் செய்கிறான். ஊரில் மட்டும் ஏன் உள்ள போலீஸ்காரன் மட்டும் என்ன பண்ணுறான்? ஊரில் உள்ள போலீஸ்காரன் நினைச்சதை சாதிக்கிறான். நினைச்சா அவன் கைது பண்ணுறான், நினைச்சா எஃப்ஐஆர் போடுறான், நினைச்சா அடிக்கிறான், அவன் கற்பழிக்கிறான், கொலை பண்றான், கொள்ளை அடிக்கிறான். அவனுங்களுக்கெல்லாம் சமம் சலாம் போட்டுட்டு வாழ்றான் போலீஸ்காரன். ஆனா அப்பாவிகளை அடிக்கிறான், உதைக்கிறான், கொலை பண்றான், எல்லாமே பண்றான் போலீஸ்காரன். இதுக்கு என்னங்க சட்டம்? எந்த ஊருங்க நீதிபதி? நீ என் மேல வழக்கு போடு, என்னை தூக்கில கூட போடு, நான் வந்து அதுக்கெல்லாம் நான் வந்து பின்னாடி நிக்கல. என்ன நீ தூக்கில போட்டு கொன்னுட்டு இல்லை, கொன்னதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வா. போலீஸ்காரனுக்கு அதிகாரம் இருக்கா ஒருத்தனை அடிக்கிறதுக்கு? ஒருத்தன் டூ வீலரில் போயிட்டு இருக்கிறான், போகும்போது டப்புன்னு அவனை பிடிச்சி இழுத்து போட்டு சாவி எடுக்கிறான் டிராஃபிக் போலீஸ். கேட்டால் என்ன சொல்லுவான்? சட்டம் அப்படிங்கிறான். சட்டம் இருக்கா? எல்லா உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் தெரியும், அடிச்சுட்டு தான் கூட்டிட்டு போறாங்க விசாரணைக்குன்னு. விசாரணைன்னு சொல்லி அடிச்சு சாவடிச்சு கொண்டு போய் கோர்ட்டில் நிச்சுட்டு நீ அடிக்க அடிக்கலைன்னு சொல்லிருங்கிறான். எல்லா நீதிபதிக்கும் தெரியும். அப்போ முதல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. என்ன சட்டம்னா, காவல்துறை அதிகாரிகள் யாரையும் அடிக்கக்கூடாது. உனக்கு சட்டம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவனை விசாரணை பண்ணு, அவன் மீது அவன் மீது வழக்கு பதிவு பண்ணு, அவனை கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்பட, நீதிபதி பார்த்து என்ன தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி செய்வதற்கு எவனுக்காக தமிழ்நாட்டில் துப்பு இருக்குதா? இந்திய அரசியல் எவனுக்காக துப்பு இருக்கான்னு சொல்லுங்க.